வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் நகரம் கும்பகோணத்திலிருந்து. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது, சார் நான் தலைமுறை தலைமுறையாக தொழில் பண்ணிக்கிட்டே வர்றேன், ஆனால் இப்போ என்னமோ தெரியல, திடீர்னு ஒரு தொய்வு, தொழிலில் முன்னேற்றமே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா? யாரெல்லாம் தொழிலில் முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களும் இதை செய்யலாம். அல்லது யாராச்சும் நானும் சொந்தமாக ஒரு தொழில் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன், செய்யலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை செய்யலாம். அதாவது இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் 3 நாளைக்கு முன்னாடிலேருந்து விரதம் கடைபிடிக்க வேண்டும். அதாவது விரதம் அப்படிங்கிறது காலை மாலை இரு வேளையும் குளிச்சுட்டு குரு பகவான் சன்னிதானம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அங்கே போய் அவருக்கு 2 முல்லைப்பூ பாதத்தில் வச்சு ஒரு தூப தீபம் காட்டி அவர்கிட்ட வேண்டிட்டு வாங்க. நான் இந்த மாதிரி தொழில் தொடங்கணும், என்னை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இதை என்றைக்கு ஆரம்பிக்கணும்னா வளர்பிறை வியாழக்கிழமை ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக குரு ஹோரையில் ஆரம்பிக்கணும். அப்போது நீங்கள் வியாழக்கிழமை காத்தால் குளிச்சுட்டு கணபதிக்கு போய் ஒரு விளக்கேற்றி வச்சு தொட்டது துலங்கணும் கெட்டது விலகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு கணபதியை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, நான் ஒரு தொழில் பண்ண போகிறேன், அதுக்கு எனக்கு வழித்துணையாக வந்து என்னை ஆசீர்வதிங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டு அன்றைக்கி குரு ஹோரையில் நீங்கள் குரு பகவானுக்கு போய் 2 முல்லைப்பூ மாலை இல்லை முல்லை பூவாகவே வாங்கி கூட வைக்கலாம், உங்கள் வசதிக்கு ஏற்ப. அது போல் வச்சு அவருக்கு 2 தீபம் ஏற்றிட்டு முறைப்படி கோவிலை சுற்றி சாமி கும்பிட்டுட்டு வந்துடுங்க. இதே போல் வியாழன் வெள்ளி சனி 3 நாள் செய்கிறீங்க. இந்த சனிக்கிழமை இரவு குரு ஹோரைன்னு வரும். அந்த குரு ஹோரையில் ஏதாவது ஒரு விநாயகர் கோயிலில் அல்லது யாருக்கும் தொந்தரவு இல்லாத ஒரு இடத்துல ஒரு அரச மரத்து கண்ணை சின்ன கண்ணாக வச்சு அதுக்கு ஒரு வேலியை கட்டிடுங்க நைட்டு. அந்த சின்ன கண்ணாக வைக்கும்போது குழி தோண்டுறதும் அந்த குரு ஹோரையில் தான் இருக்கணும். அந்த குரு ஹோரையில் தான் குழி தோண்டி அதில் மஞ்சள் பொடியை கீழே போட்டு அது மேலே 11 ரூபா காசை போட்டு அதில் பன்னீர் ஊற்றி சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு அந்த அரசங்கண்ணை வச்சு திரும்ப நீங்கள் தோண்டிய மண்ணை அதில் போட்டு அதில் குளத்து ஜலத்தை இல்லை ஆற்று ஜலத்தை ஊற்றி அதை சுற்றி வேலி, பாதுகாப்பு வேலி கட்டி வச்சுருங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக வியாழக்கிழமை ஆரம்பித்து சனிக்கிழமை குருஹோரையில் இரவு தான் அந்த குருஹோரை வரும். அந்த டயத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படியாப்பட்ட ஆண்டியாக இருந்தாலும் அந்த மரம் வளர வளர நீங்கள் அரசனாக ஆகிடுவீங்க. அரசனாக நீங்கள் செய்கிற தொழிலுக்கு அரசனாக ஆகிடுவீங்க. இந்த பரிகாரம் யார் வேணாலும் செய்யலாம். ஆண்டியை கூட அரசனாக்கக்கூடிய சக்தி படைத்த பரிகாரம் இந்த பரிகாரம். செஞ்சு பாருங்கள், பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகமோ செய்முறை விளக்கத்தில் ஏதாச்சும் பிரச்சனையும் இருந்தால் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். செஞ்சு பலனடைங்க. நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.